இந்தியாவில் ஆயிரக்கணக்கான உயிரிழப்புகளை ஏற்படுத்தியிருக்கும் மிகப்பெரிய பயங்கரவாத திட்டம் தடுக்கப்பட்டுள்ளது. மருத்துவர்கள் என்ற பெயரில் செயல்பட்ட ISIS தீவிரவாதிகள் குழு ரகசியமாக நச்சு பொருட்கள், துப்பாக்கிகள் மற்றும் வெடிகுண்டுகளை பதுக்கி வைத்திருந்தது. அவர்கள் திட்டமிட்டிருந்த தாக்குதலால் அகமதாபாத், லக்னோ உள்ளிட்ட நகரங்களில் பொதுமக்கள் பெருமளவில் உயிரிழந்திருக்கலாம் என்ற தகவல் தற்பொழுது வெளிவந்துள்ளது. கடந்த அக்டோபர் 27ஆம் தேதி ஜம்மு காஷ்மீரின் ஸ்ரீநகரில் உள்ள உள்ளூர் மக்களை ராணுவத்துக்கு ஒத்துழைக்க வேண்டாம் என்று வலியுறுத்திய ஜெய்ஷ் இ முகமது பயங்கரவாத அமைப்பின் சுவரொட்டிகள் ஒட்டப்பட்டன. அந்த சம்பவம் ராணுவத்திலும் புலனாய்வு துறையிலும் சந்தேகத்தை கிளப்பியது. அதையடுத்து துவக்கிய விரிவான விசாரணையில் பயங்கரவாத வலையமைப்பின் பின்னணியில் பலரும் இருப்பது உறுதி செய்யப்பட்டது. விசாரணை துவக்கிய சில நாட்களிலேயே நவம்பர் 6ஆம் தேதி உத்தரப்பிரதேசத்தின் சஹாரன்பூரில் உள்ள அம்பாலா சாலையில் உள்ள மருத்துவமனையில் பணியாற்றிய தெற்கு காஷ்மீரை சேர்ந்த டாக்டர் அடில் கைது செய்யப்பட்டார். அவரின் மருத்துவமனை லாக்கரை சோதனை செய்த பொழுது அதில் AK-47 துப்பாக்கி, பெருமளவிலான குண்டுகள், 350 கிலோ அம்மோனியம் நைட்ரேட் மற்றும் டைமர் கருவிகள் மறைத்து வைக்கப்பட்டிருந்தது. இந்த கண்டுபிடிப்பு பாதுகாப்பு துறையினரை அதிர்ச்சியடைய செய்தது. மருத்துவத்துறையை தங்கள் நடவடிக்கைக்கான மறைவிடமாக பயன்படுத்தும் புதிய யுக்தி இதுவே என புலனாய்வாளர்கள் குறிப்பிட்டனர். அதில் கைது செய்யப்பட்ட சில நாட்களுக்குள் ஃபரிதாபாத்தில் உள்ள அல்ஃபாலா மருத்துவமனையில் பணியாற்றிய புல்மாவை சேர்ந்த டாக்டர் முசாமில் என்பவரும் அதே வலையமைப்பில் இருந்தது புலனாய்வில் தெரிய வந்தது. அவரிடமிருந்தும் வெடிகுண்டுகள், டைமர்கள், துப்பாக்கிகள் உள்ளிட்ட ஆபத்தான பொருட்கள் கைப்பற்றப்பட்டன. இதற்கிடையில் குஜராத்தின் அதலாஜ் டோல் பிளாசா அருகே நடைபெற்ற ஒருங்கிணைந்த நடவடிக்கையில் தெலுங்கானாவை சேர்ந்த டாக்டர் அகமது மொஹியுதீன் சையத் மற்றும் அவரது துணைவர்களான முகமது சுஹேல் மற்றும் மாசாத் ஆகியோர் கைது செய்யப்பட்டனர். இவர்கள் ISIS அமைப்பின் கிளை பிரிவுடன் நேரடி தொடர்பு கொண்டிருந்ததாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. அவர்களிடமிருந்து 2 கிளாக் பிஸ்டல்கள், ஒரு பெரட்டா பிஸ்டல், 30 தோட்டாக்கள் மற்றும் 4 லிட்டர் ஆமணக்கு எண்ணெய் கைப்பற்றப்பட்டது. இந்த ஆமணக்கு எண்ணெயை வைத்து ரிசின் எனப்படும் உயிர்கொல்லி நச்சுப் பொருளை தயாரிக்க திட்டமிட்டிருந்தனர். ரிசின் என்பது உலகின் மிகவும் ஆபத்தான உயிரியல் நச்சுப் பொருட்களில் ஒன்றாகும். மிகச் சிறிய அளவிலேயே இது மனித உடலில் நுழைந்தால் சில மணி நேரங்களுக்குள் உயிரிழப்பை ஏற்படுத்தக்கூடியது. இதை தயாரிக்க பெரும் மருத்துவ வேதியியல் அறிவு தேவைப்படும். அதனால் தான் மருத்துவர்கள் என்ற பெயரில் செயல்பட்ட இந்த பயங்கரவாதிகள் அதை எளிதில் உருவாக்க முடிந்தது என்று விசாரணையில் தெரிய வந்துள்ளது. அகமதாபாத் மற்றும் லக்னோ போன்ற பெருநகரங்களில் பொதுமக்கள் அதிகம் கூடும் கோவில்கள், சந்தைகள் மற்றும் பேருந்து நிலையங்களை அவர்கள் தாக்குதலுக்காக குறிவைத்திருந்தனர். உணவு மற்றும் குடிநீரில் ரிசின் நச்சை கலந்து பெருமளவில் உயிரிழப்புகளை ஏற்படுத்துவது இவர்களின் திட்டமாக இருந்தது. முக்கிய குற்றவாளியான டாக்டர் அகமது மொஹியுதீன் சையத் சீனாவில் தனது மருத்துவ கல்வியை முடித்தவர் எனவும் அங்கேயே பயங்கரவாத குழுக்களுடன் தொடர்பு ஏற்படுத்தியதாகவும் கூறப்படுகிறது. இந்தியாவுக்கு திரும்பிய பிறகு தனது மருத்துவ அறிவை ஆயுதமாக மாற்றி பயங்கரவாத நடவடிக்கைகளில் ஈடுபட்டதாக புலனாய்வில் உறுதி செய்யப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்டவர்களின் மொபைல் போன்கள், லேப்டாப்கள், வங்கி பரிமாற்றங்கள் உள்ளிட்ட அனைத்து ரகசிய தகவல் தொடர்புகளும் தற்பொழுது மத்திய புலனாய்வு அமைப்புகளால் ஆராயப்படுகிறது. india முழுவதும் இவர்களுடன் தொடர்புடைய மற்ற மருத்துவர்கள் அல்லது உதவியாளர்கள் உள்ளார்களா என்பதை கண்டறிய விசாரணை தீவிரமாக நடைபெற்று வருகிறது.